Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்க முடியும். இன்றைக்கி நாம் மீன் குழம்பை வச்சு அட்டகாசமான முறையில் மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு காமிச்சு தர போகிறீங்க. நிறைய வீடியோஸ் மீன் குழம்பு வச்சு நான் போட்டிருக்கேங்க. ஸோ இன்னும் வந்து பிகினர்ஸ் தெரியாமல் இருப்பாங்க இல்லை, ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோவை ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு காமிச்சு தர போகிறேங்க. ஸோ பாருங்கள். அதுக்கு நாம் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பார்க்கலாங்க. ஒரு வச்சுருக்க தேங்காய், இரண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் போதுங்க. மீன் குழம்புக்கு மஞ்சள் வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் எடுத்தாலுமே பிரச்சனை கிடையாது, சரியா? ஒன்றரை ஸ்பூன் சின்ன சீரகம், முழு நல்ல மிளகு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தோல் சீவி வச்சுருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புளியை பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கீங்க. நீங்கள் சுடு தண்ணியில் புளியை ஊற வச்சு அந்த புளிச்சாறை நாம் எடுக்கலாம். இதாங்க மீன் குழம்புக்குள்ள மசாலா. இப்போ நாம் தேங்காய் மசாலா எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாம். மசாலாவை நம்ம நல்லா மை மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. இதை நாம் ஏற்கனவே மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, வாஷ் பண்ணிட்டு அதில் சேர்க்கலாம். ஏற்கனவே நம்ம வாஷ் பண்ண வச்சுருந்தோன்னா க்ளீன் பண்ண அந்த மீனில் மசாலாவை சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு அதிகம் கம்மி அதுக்கேற்றவாறு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மசாலா தண்ணியவே நான் சேர்க்க போகிறேன். புளிச்சாறு தண்ணி சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஈஸியான முறையில் மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு தான் உங்களுக்கு நான் காமிச்சு தர போகிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ருசிக்கு கை வச்சு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. அதுனா கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. குழம்பை நாம் அடுப்பில் வச்சுட்டோங்க. குழம்பு நல்லா சூடாகட்டும். மண் சட்டியில் தான் நாம் இன்றைக்கி மீன் குழம்பு செய்தோங்க. மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சாலே உங்களுக்கே தெரியுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். குழம்ப நம்ம அடுப்பில் வச்சுட்டோங்க. இன்றைக்கி நாம் மண் சட்டியில் தான் மீன் குழம்பு செஞ்சு காமிச்சு தரேங்க. மண் சட்டியில் மீன் குழம்பு செஞ்சாலே உங்களுக்கு தெரியுங்க, குழம்பு நல்ல ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. குழம்பு நல்லா சூடாகட்டுங்க. மீன் குழம்பு கொதிக்க தொடங்கியாச்சுங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்க்கலாம். மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. மீன் வந்து பொடியக்கூடாதுங்க, பார்த்துக்கோங்க. இப்போமே வாசனை வர தொடங்கியாச்சுங்க. வீடு எல்லாமே எனக்கு மீன் குழம்பு வாசனையாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் நான் சொன்ன தந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மீன் குழம்பு நல்ல ருசியான நல்ல ஈஸியான முறையில் நீங்களே செய்யலாங்க. இப்போ மீனெல்லாம் நமக்கு நல்லா வேகணும். ஸோ மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுதுங்க, நாம் போட்ட மீனெல்லாம் நல்லா வெந்தியாச்சுங்க. குழம்பும் நல்லா வத்தியாச்சு. நாம் போட்ட மசாலாவும் தனியாக பிரிஞ்சு வந்தாச்சுங்க. மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிட்டுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. ஈஸியான முறையில் எப்படி மீன் குழம்பு செய்யணுமான்னு காமிச்சு தந்துட்டேங்க. இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. நாம் போட்ட உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக நாம் ஒரு தாளிப்பு சேர்க்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. எண்ணெயில் கடுகு, வெந்தயம், உள்ளி, கருவேப்பிலை, சிவப்பு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா பொரியட்டும். தாளிப்பை இதில் சேர்க்கலாங்க. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. ஈஸியான முறையில் எப்படி மீன் குழம்பு செய்வதுன்னு காமிச்சு தந்துட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.